அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். 2025 பங்குனி மாதம் வரக்கூடிய பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு மிக உகந்த நாள், அது எல்லாருக்கும் தெரியும். இது எப்படி நம்ம முன்னோர்கள் கணக்கில் எடுத்திருக்காங்கன்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 12வது மாதம், தமிழ்ல 12வது மாதங்கிறது பங்குனி, அதில் வரக்கூடிய 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அப்படி இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நட்சத்திரம். இது எல்லா கடவுள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமண வைபோகம் செய்யக்கூடிய ஒரு நாளாதான் எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா வந்து கல்யாண உற்சவம் பண்ணுவாங்க. அப்ப இந்த நாள் இந்த வருடம் எப்ப தொடங்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் 10ஆம் தேதி ஆரம்பிச்சிருது. அதாவது 10/4/2025 மதியம் 2 மணி அளவுலேயே வந்து உத்திர நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. அது 11/4/2025 மாலை 4 மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. அப்ப இதுல நம்ம எந்த நேரத்துல நம்ம உத்திர நட்சத்திரத்துக்காக வழிபாடு பண்ணலாம், விரதம் இருந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இறை வழிபாடு செய்யலாம்னு பாத்தீங்கன்னா 11/4/2025 காலை 9 மணி முதல் 10:15 வரை ரொம்ப சிறப்பான தருணம். இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா திருமணத்துக்காக நாங்க காத்துட்டு இருக்கிறோங்க, வரன் சரியா அமையல, நாங்களும் தொடர்ந்து நிறைய பொருத்தம் பார்த்தோம், எங்களுக்கு தகுந்த மணப்பெண்ணோ மணமகனோ எங்க வீட்டு மருமகளோ மருமகனோ இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு திருச்செந்தூர் போய் கடற்கரையில அந்த இருந்து நீங்க முருகனை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அடுத்த நாள் வரக்கூடிய 2025 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி அன்றும் இதை நீங்க செய்யலாம். சரிங்களா? அது பண்ணும்போது திருமண பாக்கியம் கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்கு கிடைக்கும். திருமண பாக்கியத்துக்கு மட்டும் கிடையாது, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க இந்த வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரமாகட்டும், அதற்கு மறுநாள் வரக்கூடிய பங்குனி மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி ஆகட்டும், திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு கை நிறைய ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான ஒரு குழந்தை. அதனால இந்த நாளை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கிங்க. திருச்செந்தூர் போறவங்க இந்த பௌர்ணமி நாள்ல ரொம்ப கூட்டமா இருக்கும், ரொம்ப ரஷ்ஷா இருக்கும், நாங்க எப்படிங்க கடற்கரையில போய் இருக்கிறது அப்படின்னு யோசிக்க வேணாம். ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா கூட போதும் கடற்கரையில.
இருந்துட்டு அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் முருகனை தரிசனம் செய்யுங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும், நாங்கள் வயசானவங்களை கூட்டு போகிறோங்கிறவங்க கொஞ்சம் உள்பிரகாரத்தில் போய் முருகனை வழிபாடு பண்ண முடியாட்டி கூட, ரொம்ப கூட்டத்தை நெரிசல் இல்லாட்டி கூட வெளியிலிருந்து அவர் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை பலிக்கும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.